நல்ல ஒரு சாட்சியை கேட்டோம். பல மாதங்களுக்கு முன்பதாக ஆண்டவர் என்னை எழுந்து நடக்க பண்ணினார். ஆண்டவர் நம்மை பலப்படுத்துகிறவர். ஆமென், அல்லேலூயா. கரங்களை உயர்த்தி சத்தமா சொல்லலாமா? அல்லேலூயா. பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. ஆண்டவர் ஒருவரே நம்மை பலப்படுத்துகிறவர். அவர் ஒருவரே அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்கிறவர். அவர் நம் நடுவிலே இருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா. சத்தமா சொல்லுங்க, அல்லேலூயா. ஒருவேளை பிற இடத்துக்கு போகும்போது நாம் ரொம்ப சத்தமாக சொல்கிறோம். ஆனால் நம்முடைய ஆலயத்துக்குள்ளே இருக்கும்போது நம்ம என்ன செய்கிறோம்? அப்படியே ஒடுங்கி போயிடும் இல்லையா? ஆனால் கர்த்தருடைய ஆவியானவர் தமது பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிறார். அவர் தம்முடைய ஜனங்களை சந்திக்கிறார் என்று வசனம் சொல்லுகிறது. நீங்கள் ஆலயத்துக்கு வரும்போதெல்லாம் பரிசுத்த ஆண்டவர் உங்களை என்ன செய்கிறாரா? சந்திக்கிறாராம். உங்கள் விண்ணப்பத்தை கேட்கிறார். உங்களுக்குள்ளே உங்கள் பிள்ளைகளுக்குள்ளே பெரிய காரியங்களை செய்கிறார். ஆமென். கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிக்கும்படியாக வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, இஸ்ரவேலே நீ நன்றாயிருப்பதற்கு என்று கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. இஸ்ரவேலே நீ நன்றாயிருப்பதற்கு. இஸ்ரவேலர் யார்? நாம தான் கர்த்தருடைய ஜனம். இஸ்ரவேலர் யார்? கர்த்தருடைய ஜனம். ஒருவேளை கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். வேதம் சொல்லுகிறது, நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன் என்று சொல்லி இருக்கிறார். அந்த வசனத்தின்படி ஆண்டவர் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். நாம் கர்த்தருடைய ஜனமாயிருக்கிறோம், நாம் கர்த்தருடைய செய்கையாயிருக்கிறோம் என்று சொல்லி கர்த்தருடைய வேதத்திலே நாம் தேடி வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உங்களையும் என்னையும் இந்த உலகத்தையும் படைத்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் விருப்பம் என்னவென்றால் நீங்கள் நன்றாய் இருக்க வேண்டும். நீங்கள் எப்படி இருக்கணுமா? இஸ்ரவேல் ஜனங்கள் நன்றாய் இருக்க வேண்டும். எனவேதான் ஆண்டவர் பிலேயாமை பார்த்து சொன்னார், இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று சொன்னார். கர்த்தர் தம்முடைய ஜனங்களை ஆசீர்வதிப்பதிலே பிரியமுடையவராக இருக்கிறார். ஒருவேளை உலகத்தை நாம் பார்க்கின்ற பொழுது அநேகர் அநேக காரியங்களை குறித்து கவலைப்படுகிறவர்களாக, குறிப்பாக பிள்ளைகளுடைய வாழ்க்கையை குறித்து கவலைப்படுகிறவர்களாக இருக்கிற அநேக பெற்றோரை நாம் பார்க்க முடியும். ஆனால் நான் கர்த்தரை பார்க்கின்ற பொழுது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்கின்ற பொழுது, அவர் உங்களை விசாரித்து உங்கள் கவலைகளை எல்லாம் என்ன செய்கிறாரா? நீக்கி போடுகிறார். ஆமென். எனவே தான் ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகின்ற பொழுது, இஸ்ரவேலே நீ நன்றாய் இருப்பதற்கு என்று சொல்லுகிறார். சங்கீதம் 1ஐ நாம் திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது அங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. மன்னிக்கவும், சங்கீதம் 91:14 நாம் வாசிக்கின்ற பொழுது அங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நான் கர்த்தரிடத்தில் பிரியம் வைக்கும் போது என்ற ஒரு வசனத்தை நாம் அங்கே வாசிக்க முடியும். வேதம் சொல்லுகிறது, அவன் என்னிடத்தில் வாஞ்சையாயிருக்கிறபடியால் நான் அவனை விடுவிப்பேன், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியினால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன் என்று சொல்லுகிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை அறிந்திருக்கிற நம்மை குறித்து வேதம் சொல்லுகிறது, நாம் கர்த்தரிடத்தில் பிரியம் வைக்க வேண்டும். Those who love the Lord, யாரெல்லாம் ஆண்டவராகிய தேவனை, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஒருவேளை நேசிக்கிறார்களோ அல்லது அவர் மீது பிரியம் வைக்கிறார்களோ அவர்களை ஆண்டவர் என்ன செய்கிறாரா? ஆசீர்வதிக்கிறார். உலக வாழ்க்கையை நாம் பார்க்கின்ற பொழுது அநேக விசை நாம் உலகத்தோடு கூட என்ன செய்கிறோம்? ஒத்து போய்விடுகிறோம் இல்லையா? அநேக விசை பாருங்களேன், நீங்கள்லாம் கிராமத்தில் இருக்கீங்க, அதனால் அநேக காரியங்களில் நீங்கள் என்ன செய்வீங்க? ஒத்து போவோம். இல்லாட்டா அண்ணன் தம்பி உறவு என்ன செஞ்சிடும்? இல்லாமல் போயிடும் அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க. ஆனால் நான் எல்லார் மீதும் அன்பு கூற வேண்டும், நாம் எவரையும் வெறுக்கக்கூடாது. அதே நேரத்தில் வேதம் சொல்லுகிறது, உலக சிநேகம் கர்த்தருக்கு விரோதமான பகை. நான் உலகத்திற்குள் இருந்தாலும் உலகத்தார் அல்ல. இயேசு கிறிஸ்துவுக்கென்று பிரித்தெடுக்கப்பட்ட அனுபவத்திலே நம்முடைய அன்றாட வாழ்க்கை ஆண்டவரை பிரியப்படுத்துகிற ஒரு அனுபவம் நிறைந்ததாக இருக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஆமென், அல்லேலூயா. ஒருவேளை அநேகர் இந்த நாட்களிலே கடினமாய் உழைக்கிறார். எப்படியாயும் வாழ்க்கையில் என்ன செஞ்சிடணும்? முன்னேறிடணும், பல லட்சங்களை என்ன செஞ்சிடணும்? சம்பாதித்து விட வேண்டும் என்று சொல்லி ராப்பகலாக உழைக்கிற ஒரு பெரும் கூட்டத்தை நாம் பார்க்கிறோம். ஆனால் அப்படி உழைக்கின்ற உழைப்பிலே ஒவ்வொரு நாளும் நான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முதலிடம் கொடுக்கிறோமா? வேதம் சொல்லுகிறது, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், பின்பு இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். எந்த ஒரு மனிதன், எந்த ஒரு மனுஷி கர்த்தர் மீது பிரியம் வைத்து அவர்கள் ஒவ்வொரு நாளும் கர்த்தரை தேடுகிறார்களோ அவர்களுக்கு சகல நன்மையும் சகல ஆசீர்வாதமும் உண்டு என்று வசனம் நமக்கு தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. ஆமென். ஹல்லேலூயா. ஒருவேளை மிகப்பெரிய கிராமம், நாம் சொற்ப பேரா இருக்கிறோம். சிலர் பக்கத்து பட்டணத்திலிருந்து என்ன செய்கிறோம், நாசரேத்திலிருந்து என்ன செய்கிறோம், வந்து செல்லுகிறவர்களாக காணப்படுகிறோம். இந்த அனுபவத்திலே நான் ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்கு முதலிடம் கொடுக்கிறோமா? ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்து ஆவியானவர் நம்மை நடத்தும்படியாய் அவருடைய பலத்த கரத்திற்குள்ளே அடங்கி இருந்து செயல்படுகிற ஒரு நபராக காணப்படுகிறோமா? ஒருவேளை நான் உங்களிடத்திலே ஒரு கேள்வியை கேட்பேன் என்றால், இன்று காலை எத்தனை பேர் அதிகாலமே எழும்பி ஜெபித்தீர்கள்? இல்லையா? கை தூக்குறாங்க. வயதான ஆட்கள் தான் என்ன செய்றாங்க, கை தூக்குறாங்க. எனக்காக எங்க அம்மா என்ன செஞ்சிருவாங்க, ஜெபம் பண்ணிடுவாங்க இல்லையா? அப்படி பிள்ளைகள் நினைக்கின்ற ஒரு காலம். எனக்காக ஒருத்தர் ஜெபித்து கொண்டிருக்கிறார், என்னை வழிநடத்தும்படியா என்னுடைய பெற்றோர்கள் என்ன செய்கிறார்கள், ஜெபித்து கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற காலமாக காணப்படுகிறார். அந்த ஜெபம் ஒரு நாளும் வீண் போகாது. பெற்றோருடைய ஜெபம் பிள்ளைகளை தூக்கி என்ன செய்யும், பிடிக்கும். அதே வேளையில பிள்ளைகளும் கர்த்தருக்கு முதலிடம் கொடுத்து ஆண்டவரை நேசித்து அவருடைய சமூகத்திலே காத்திருக்கின்ற பொழுது ஆண்டவர் உலகத்தில் உண்டான ஆசீர்வாதங்களினாலே உங்களை நிரப்ப போதுமானவராக இருக்கிறார். ஆமென். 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 என்ன சரியா சொல்ல மாட்டேங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கிறார்னு சொல்றேன். ஆமேன்னு சொல்றதுக்கு என்ன இல்லையா? ஆமென். அல்லேலூயா. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மீது பிரியம் வையுங்கள், அவரை அதிகாலமே தேடுங்கள். வசனம் தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது, கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் தேடுங்கள், அதிகாலையில் தேடுவோரனை கண்டடைவார்கள் என்று வசனம் சொல்லுகிறது. ஒவ்வொரு நாளும் முதல் வேளையை கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்து அவர் மீது பிரியம் வைத்து அவரை நீங்கள் தேடுகின்ற பொழுது அவர் இந்த பூமியிலே உங்களை உயர்ந்த இடத்துல என்ன செய்வாராம், வைப்பார். வசனம் ஒருபோதும் மாறாது. வசனம் ஒருபோதும் மாறாது. இரண்டாவதாக கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, சங்கீதம் 1:2 கர்த்தருடைய வேதத்தில் பிரியம் வையுங்கள் என்று கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் வாசிக்க முடியும். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தை தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான் என்று வசனம் சொல்லுகிறது. ஒவ்வொரு நாளும் வாழ்வு தரும் இந்த ஜீவ வார்த்தையை, பரிசுத்த வேதாகமத்தை நீங்கள் வாசித்து வாசித்து தியானிக்கின்ற பொழுது ஆண்டவர் உங்களை செழிப்புள்ள காலங்களுக்குள்ளே என்ன செய்கிறாரா? அழைத்து செல்கிறாரா? அல்லேலூயா. ஏனென்றால் வேதம் சொல்கிறது, கர்த்தருடைய வசனம், கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாய் இருக்கிறது. கர்த்தருடைய வசனங்கள் கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருக்கிறது. ஆண்டவர் தந்த இந்த ஜீவ வார்த்தைகளை, வாழ்வு தரும் வார்த்தைகளை நான் விருப்பத்தோடு கூட வாசித்து தியானிக்கின்ற பொழுது ஆண்டவர் காலா காலத்தில் வேண்டிய எல்லா ஆசீர்வாதங்களினாலும் எல்லா நன்மைகளினாலும் நம்மை நிரப்ப போதுமானவராக இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. காலையில் எத்தனை பேர் வேதம் வாசித்தோம் இல்லையா? ஆமா, அதுக்கும் கொஞ்சம் பேர் தான் இருக்கிறாங்க இல்லையா? இருக்கிறதே கொஞ்சம் பேர். அதுல எனக்கென்ன அப்படின்னு சொல்லி ஒரு சில நபர் என்ன செய்கிறோம், வந்திருக்கிறோம். ஆனா வசனம் சொல்லுகிறது, நீங்கள் இந்த பரிசுத்த வேதாகமத்தை விருப்பத்தோடு கூட இந்த வேதத்தில் பிரியம் வைத்து நீங்கள் வாசித்து தியானிக்கின்ற பொழுது கர்த்தர் உங்களை ஆசீர்வாதமான நாட்களுக்குள்ளே என்ன செய்கிறாரா? அழைத்து செல்கிறார். வசனம் ஒருபோதும் மாறாது. வானமும் பூமியும் ஒழிந்து போம், என் வார்த்தைகளோ ஒழிந்து போவதில்லை. அப்படி என்றால் இந்த ஜீவ வார்த்தையை, வாழ்வளிக்கும் வார்த்தையை நான் ஒவ்வொரு நாளும் விருப்பத்தோடு கூட தியானிக்கின்ற பொழுது கர்த்தர் பூமிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் நன்மையினாலும் உங்களை நிரப்ப போதுமானவராக இருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. நாம் வேதத்தை வாசிக்கின்ற பொழுது நாம் வாசிக்க கேட்ட பழைய ஏற்பாட்டின் பகுதியிலே கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 24ஆம் அதிகாரம் 26ஆம் அதிகாரங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது ஈசாக்கு சாயங்கால வேளையிலே தியானம் பண்ணும்படியாய் வயல்வெளிக்கு என்ன செய்தானா? போனானா. அல்லேலூயா. ஈசாக்கு சாயங்கால வேளையில தியானம் பண்ணும்படியா எங்க போனானா? வயல்வெளிக்கு போனான் என்று வேதம் சொல்லுகிறது. ஈசாக்கு ஆண்டவரை நோக்கி பார்க்கிற ஒரு மனிதனாக காணப்பட்டார். கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது ஆதியாகமத்தின் புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் 12, 13 வசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது ஈசாக்கு விதை விதைத்தான், ஆண்டவர் அவனை 100 மடங்கு ஆசீர்வதித்தார். அல்லேலூயா.
இந்த சத்தத்தை காணோம். ஆமா, நீங்க வேதத்தை தியானித்தால் ஆண்டவர் உங்கள் கைகளின் பிரயாசத்தை 100 மடங்கு ஆசீர்வதிப்பாராம். அல்லேலூயா, அல்லேலூயா. உங்கள் வயல்வெளியெல்லாம் என்ன செய்யும்? ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். நாம் இப்ப என்ன யோசிக்கோம்? இந்த பருவ காலத்துல இன்னும் சரியான மழை பெய்யலையே என்ன கேட்டா, நீங்கள் இன்னும் சரியாய் வேதத்தை வாசித்து என்ன செய்யவில்லை? தியானிக்கவில்லை. ஆகையால் மழை தாழ்ச்சி என்ன செய்கிறது? காணப்படுகிறது. வேதம் சொல்லுகிறது, வானம் தானாய் மழையை பொழியக்கூடுமோ? பிற தேவர்களால் மழையை வர்ஷிக்க பண்ண கூடுமோ? நம்முடைய தேவனாகிய கர்த்தர் அல்லவா அதை செய்கிறார் என்று நாம் கர்த்தருடைய புஸ்தகத்திலே தேடி வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீங்கள் இந்த கர்த்தருடைய வேதத்தில் பிரியம் வைத்து அதை தியானிக்கின்ற பொழுது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஈசாக்கை கர்த்தர் ஆசீர்வதித்தார். அவன் வர வர மிகவும் ஐஸ்வர்யவானானான் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. அப்ப நீங்க நன்றாய் இருப்பதுதான் ஆண்டவருக்கு பிரியம். நீங்கள் வாழ்ந்திருப்பது, நீங்கள் சுகித்திருப்பது கர்த்தருக்கு பிரியம். உங்களுடைய வாழ்க்கையில எல்லா ஆசீர்வாதங்களையும் கொண்டு நீங்கள் வாழ்வது ஆண்டவருக்கு பிரியம். ஆனால் அதற்கு அடிப்படையாக நான் இந்த கர்த்தருடைய வசனத்தை வாசித்து வாசித்து தியானிக்கின்ற பொழுது ஆண்டவர் காலாகாலத்துக்குரிய நன்மைகளினாலே ஆசீர்வாதங்களினாலே உங்களை என்ன செய்கிறாரா? நிரப்புகிறார். ஒருவேளை நீங்கள் அடிக்கடி யோசிக்கலாம், எனக்கு ஏன் இந்த குறைவு காணப்படுகிறது, எனக்கு ஏன் இந்த ஆசீர்வாதம் இல்லை என்று சொல்லி நீங்கள் எண்ணுகின்ற ஒரு நபராய் காணப்படலாம். கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை பார்த்து சொல்லுகின்ற ஒரு வார்த்தை, நீங்கள் இந்த பரிசுத்த வேதாகமத்தை விருப்பத்தோடு பிரியத்தோடு வாசித்து தியானிக்கின்ற பொழுது கர்த்தர் உங்களை என்ன செய்கிறாரா? ஆசீர்வதிக்கிறார் என்று வசனம் சொல்கிறது. எனவேதான் தானியேலின் காரியம் ஜெயமாய் இருந்தது. தானியேல் தனக்குண்டான நெருக்கத்தை குறித்து அவன் கவலைப்படவில்லை. மாறாக அவன் நித்தமும் தினமும் மூன்று வேளை தேவனை நோக்கி பார்த்து கொண்டிருந்தான். ஆண்டவர் அவனுடைய காரியத்தில் அவனுக்கு ஒரு வெற்றியை கொடுத்தார், ஜெயத்தை கொடுத்தார். அல்லேலூயா. இப்ப விசுவாச வாழ்க்கையிலே நான் முதலாவது கர்த்தரிடத்தில் பிரியம் வைக்க வேண்டும். இரண்டாவதாக நான் கர்த்தருடைய வசனத்தை விருப்பத்தோடு கூட பிரியத்தோடு கூட என்ன செய்ய வேண்டுமா? வாசிக்க வேண்டும் என்பதை குறித்து வார்த்தை நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. மூன்றாவதாக நாம் இந்த பகுதியை வாசிக்கின்ற பொழுது சங்கீதம் 112:1 நாம் வாசிக்கிறோம். கர்த்தருடைய கட்டளைகளில் என்ன செய்யணுமா? பிரியம் வைக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. கர்த்தருடைய கட்டளை என்ன சொல்லுகிறது என்றால், நாம் வாசிக்க கேட்ட பரிசுத்த யோவான் 15ஆம் அதிகாரத்திலே ஆண்டவருடைய கற்பனை, ஒருவேளை நான் எப்படி பிதாவினிடத்தில் அன்பு கூறுகிறேனோ, எப்படி என்னை உண்டாக்கின கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் முழு இருதயத்தோடும் முழு மனதோடும் முழு பலத்தோடும் அன்பு கூறுகிறேனோ, அப்படியே நான் காண்கிற எல்லாரிடத்திலும் எப்படி இருக்கணுமா? அன்பாய் இருக்க வேண்டும் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. எல்லாரிடத்திலும் அன்பா இருக்கிறோமா? எல்லாரிடத்திலும் அன்பா இருக்கிறோமா? இன்றைக்கு நாம் விசுவாச குடும்பத்தை பார்க்கின்ற பொழுது ஒரு பிள்ளையை நேசிக்கிறார்கள், இன்னொரு பிள்ளையை என்ன செய்கிறார்கள்? விட்டு விடுகிறார்கள். நான் நிறைய குடும்பத்தில் பார்க்கிறோம், இவன் எனக்கு பிரியமான குமாரன் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். அப்போ மற்றவங்க இல்லை. அதே நேரத்தில் பிள்ளைகளும் பெற்றோரை என்ன செய்வதில்லை? நேசிப்பதில்லை. சமீபத்தில் ஒரு கிராமத்திற்கு சுவிசேஷ ஊழியம் செய்யும்படியாய் கடந்து சென்றிருந்தோம். அநேக நாட்கள் ஒரு சகோதரி ஒரு குறிப்பிட்ட இல்லத்திலே ஒரு கூடுகைக்கு வந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இப்பொழுது சில வருடங்களாக என்ன செய்யவில்லை, வரவில்லை என்று சொன்னார். உடனே நாங்கள் அவர்களை சந்திக்கும்படியாய் கொஞ்ச தூரம் நடந்து போய் அவருடைய இல்லத்திற்கு கடந்து சென்றிருந்தோம். அங்கே நான் பார்த்த பொழுது தகப்பனோடு கூட மூன்று பிள்ளைகள் நின்று கொண்டிருந்தார்கள். தாய் மட்டும் எப்படி இருந்தா? தனியாக நின்று கொண்டிருந்தார். எனக்கு கொஞ்சம் விசனமாய் இருந்தது. எல்லா பொம்பளை பிள்ளைகளும் அம்மா முந்தானியை பிடிச்சு தான் என்ன செய்யும்? நின்று கொண்டு இருக்கும். ஆனால் இங்கே ரொம்ப வித்தியாசமான ஒரு காரியத்தை பார்த்தேன். ஒருவேளை நாங்கள் அங்கே கண்ட காட்சி என்னவென்றால், இந்த மூன்று பிள்ளைகளும் தாய்கிட்ட என்ன செய்ய மாட்டாங்க? பேச மாட்டாங்க. மூன்று பெண் பிள்ளைகள், ஒரே ஒரு பையன், தகப்பன், ஒரே வீட்டுக்குள் வாழுகிறார்கள். மூன்றும் வாலிப பிள்ளைகள். அதிலே இரண்டு பிள்ளைகள் சம்பாத்தியம் பண்ணுகிறார், ஒர்க் ஃப்ரம் ஹோம், நல்ல சம்பாத்தியம் பண்ணுகிறாங்க. ஆனால் தாய்க்கும் பிள்ளைகளுக்கும் என்ன இல்லை? பேச்சுவார்த்தையே இல்லை. இளம் வயதை உடையவர்கள், திருமணமாகவில்லை. ஆனால் தாயை வெறுக்கின்ற ஒரு காட்சியை நான் என்ன செய்தேன்? பார்த்தேன். ஆனால் வேதம் சொல்லுகிறது, நான் எப்படி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஆழமாய் நேசிக்கிறேனோ அப்படியே காண்கிற எல்லாரிடத்திலும் நாம் அன்பாயிருக்க வேண்டும் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஆமென், அல்லேலூயா. வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது அன்பு திரளான பாவங்களை மூடும், அன்பு சகலத்தையும் தாங்கும், அன்பு சகலத்தையும் சகிக்கும் என்றெல்லாம் சொல்லிவிட்டு வேதம் சொல்லுகிறது, விசுவாசம், நம்பிக்கை, அன்பு இம்மூன்றும் நிலைத்திருக்கிறது, இதில் அன்பே பெரியது என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா.
கொஞ்சம் பேரா இருக்கீங்க. நீங்க எல்லாரும் ஒருத்தரோடு ஒருவர் நன்றாய் பேசிக் கொள்கிறீர்களா என்று கேட்டால் இல்லை என்று அது கூட சொல்லிட்டாங்க. இல்லையா? கொஞ்சம் பேர் தான் இருக்கும். ஆனால் நமக்குள்ள அன்பு இல்லாதபடி நாம் என்ன செய்கிறோம்? கடந்து வந்து கொண்டே இருக்கிறோம். ஒருவரை ஒருவர் ஆழமாய் நேசிக்காதபடி பகைமை உணர்வோடு கூட நாம் ஆலயத்துக்குள்ளே என்ன செய்கிறோம்? வந்து கொண்டே இருக்கிறோம். இதில் நமக்கு ஒரு ஆசீர்வாதமும் கிடையாது. நான் இயேசு கிறிஸ்துவை மெய்யாகவே நேசிப்பேனே என்றால், அவருடைய கற்பனைகளின் வழியாய் நான் ஓடுவேனே என்றால், அவருடைய கற்பனைகளை நான் கைக்கொள்வேனே என்றால், காண்கிற எல்லாரிடத்திலும் நாம் அன்பாய் இருக்க வேண்டும். Whether he or she may be a Musalman or Hindu or Christian or anyone, யாராய் இருந்தாலும் அவர்களை நான் நேசிக்க வேண்டும். ஏசப்பா அழகாய் சொன்னார், உங்களை சிநேகிக்கிறவர்களை நீங்கள் சிநேகித்தால் அதனால் பிரயோஜனம் என்ன? உங்களை பகைக்கிறவர்களை நீங்கள் என்ன செய்யுங்கள்? சிநேகியுங்கள் என்று சொன்னார். அல்லேலூயா, அல்லேலூயா. உங்களை யார் பகைக்கிறார்களோ அவர்களுக்கு நீங்கள் நன்மை செய்யுங்கள், அவர்களை சிநேகியுங்கள் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தெளிவாய் சொல்லி வைத்திருக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஒருவேளை கர்த்தருடைய கற்பனைகளில் கட்டளைகளில் நான் பிரியமாயிருந்தால் நான் ஆண்டவரை நேசிப்பது போல எல்லாரிடத்திலும் அன்பாய் இருக்க வேண்டும். நாம் ஒரே இணக்கம் உடையவர்களாக, சகோதர சகோதரி சிநேகம் உடையவர்களாக நாம் இந்த உலகத்திலே காணப்பட வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. நீதிமொழிகள் புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, கற்பனைக்கு பயப்படுகிறவனோ பலனடைவான் என்று வசனம் சொல்லுகிறது. ஆமென், அல்லேலூயா. கற்பனைகளை கைக்கொள்வதற்கு அவைகள் ஒன்றும் பாரமானவைகள் அல்லவே, அவைகளை நாம் கைக்கொள்ள வேண்டுமே என்பதை குறித்து வார்த்தை நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. இன்றைக்கு அநேகருக்குள்ளே ஆசீர்வாதம் இல்லை, அநேகருக்குள்ளே சமாதானம் இல்லை, அநேகருக்குள்ளே வருத்தங்களும் சஞ்சலமும் காணப்படுகிறது. காரணம் என்னவென்றால், நான் முதலாவது கர்த்தர் மீது என்ன வைக்கல? பிரியம் வைக்கவில்லை, இல்லையா? கர்த்தர் மீது பிரியம் வைத்தால் கர்த்தர் உங்களை என்ன செய்வார்? உயர்ந்த இடத்திலே வைப்பார். அவரிடத்தில் நீங்கள் வாஞ்சையாக இருந்தால் அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். இரண்டாவதாக, கர்த்தருடைய வார்த்தையை வாசித்து வாசித்து தியானிக்கின்ற பொழுது ஆண்டவர் இந்த உலகத்தில் உண்டான ஆசீர்வாதங்களினால் உங்களை என்ன செய்கிறார்? நிரப்புகிறார். மூன்றாவதாக, கற்பனைகளை கை கொண்டு நடக்கின்ற பொழுது ஆண்டவர் உங்களை சகல நன்மையினால் சகல கிருபையினால் பலமாய் நிரப்ப போதுமானவராக இருக்கிறார். விசுவாச வாழ்க்கையிலே நாம் எப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தை உடைய நபராக காணப்படுகிறோம்? வேதம் சொல்லுகிறது, those who love me, யாரெல்லாம் இயேசுவை நேசிக்கிறார்களோ அவர்களை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். Those who delight in the law of the Lord, யாரெல்லாம் கர்த்தருடைய வார்த்தையிலே பிரியம் வைத்து அதை தியானித்து அதன்படி நடக்கிறார்களோ அவர்களை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். Happy are those fear the Lord who greatly delight in his commandment. யாரெல்லாம் அவருடைய கற்பனைகளிலே பிரியமுடையவர்களாக காணப்படுகிறார்களோ அவர்களை ஆண்டவர் என்ன செய்கிறாரா? ஆசீர்வதிக்கிறார். எனவேதான் வேதம் சொல்லுகிறது, இஸ்ரவேலே நீ நன்றாய் இருப்பதற்கு இயேசு கிறிஸ்துவை நேசி, வார்த்தையிலே பிரியம் வைத்துக்கொள், கற்பனைகளின் வழியாய் ஓடு. கர்த்தர் இந்த பூமிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் உங்களையும் உங்கள் சந்ததிகளையும் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் பலமாய் நிரப்புவாராக. ஆமென், ஆமென்.